ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நைட்டு சுத்தமாக தூக்கமே வரவே இல்லை. அம்மா வந்து ஹாஸ்பிட்டலில் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு வந்து ஒரு 1:30 மணிக்கே நான் வந்து எழுந்துட்டேங்க. தூக்கமே வரவே இல்லை. இப்போ மணி 2:30. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே தெரியவே இல்லை. வீட்டில் சும்மா காலங்காத்தால உட்காந்துன்னு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, சரி வாசலெல்லாம் கொஞ்சம் பெருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாசலெல்லாம் பெருக்கிட்டு வீடெல்லாம் பெருக்கிட்டு அந்த நம்ம எருக்கஞ்செடிக்கிட்ட வந்து விளக்கேற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே எல்லாத்தையுமே வந்து தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு விளக்கேற்றுனாங்க. அப்படியே எனக்கு வந்து சுவாமிக்கிட்ட வந்து வேண்டும் போதே ரொம்ப ஒரு மாதிரி கவலையாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அம்மா வந்து கண்டினியூஸாக வாமிட் எடுத்துகிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்களால எதுவுமே சாப்பிடவும் முடியல அப்படின்றதுனால அதுவே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதனால தான் காலையிலே வந்து எல்லாம் வாசலெல்லாம் கழுவி வாசல்லெல்லாம் விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் உள்ளேயும் விளக்கேற்றலான்னு சொல்லிட்டு பூ வந்து கொஞ்சம் விடிஞ்ச உடனே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அந்த இடத்துல பூ பறிக்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பாம்பு ஏதாவது படுத்துட்ருக்கோம் நைட்டில் அப்படின்றதுனால பூ பறிக்க நான் போகல. அதனால இருக்கிற சாமந்தி மட்டும் கொஞ்சோண்டு வச்சுட்டு ஒரு 7 மணி 7:30 மணி ஆனதுக்கப்புறமா போயிட்டு வந்து நந்தியாவட்டை பூ வந்து பறிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக நான் வெயிட் பண்ணேன். அப்புறமா எப்போவுமே காலைல வந்து குடிக்கிற மாதிரி வந்து நேற்று கொஞ்சோண்டு சாப்பாடு தான் சாப்பிட்டேன். காலையில் கொய்யா இலை கஷாயம் மட்டும் போட்டுட்டு அதை குடிச்சிட்டு அப்புறம் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். கடையை திறந்தோன்னா கடை கஸ்டமர் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.